சண்முகம் பரணி சீரியலில் என்னெல்லாம் நடந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கே பார்த்தோன்னா கல்யாண மண்டபத்தை தான் காமிக்கிறாங்க. முத்துப்பாண்டி வந்து இசக்கி கழுத்தில் தாலி கட்டாமல் விறுவிறுன்னு ஓடி வந்து இசக்கி முன்னாடி வந்து இசக்கியை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்து சவுந்தர பாண்டியும் பாண்டியம்மாளும் செம்ம டென்ஷன் ஆகி, டேய் முட்டா பையில என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு, ஐயோ கம்முனிரியா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருல இசக்கி, உன்னை தவிர என்னால் வேறு ஒரு எந்த ஒரு பொண்ணையும் மணக்கவும் முடியாது, நினச்சி பார்க்கவும் முடியாதுல்ல, எனக்கு நீ மட்டும்தான் வேணும், நீ மட்டும்தான் என்னோட பொண்டாட்டி அப்படின்னதும் சமூகத்துலேருந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருல, நீ செய்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை, ஐயோ நிறுத்தியா, உன்னாலையா உன்னாலதான்யா இவ்வளோ பிரச்சனையும், நீ மட்டும் இசக்கிய அப்படியே அந்த ஒரு நிலைமைக்கு பண்ணாமல் இருந்திருக்க, இன்னைக்கு இசக்கி நானும் சந்தோஷமா வாழ்ந்திருப்போம், உன்னாலதான் இப்படி பண்ணிட்டு இருக்கா, இங்கே பாரு நான் என் இசக்கி கூட அவள் வீட்லேயே கிளம்பிடுறேன், ஏன்னா எனக்கு இசக்கி மட்டும்தான் முக்கியம், நான் இசக்கி கூட அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்வேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால நான் அவ கூடவே போக போகிறேன் அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் சவுந்தர பாண்டியும் பாண்டியம்மாளும் செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. இது பாருல, நீ தப்பு பண்ற, என்னைய தப்பு பண்ற, அப்போ உனக்காக தான் காத்து குந்திட்டு இருக்காளே அந்த பொண்ணு, அவளுக்கு என்னடா பதில் சொல்ல போற, ஆ வேணும்னா நீ தாலியை கட்டி குடும்பம் நடத்திக்கோ அப்படின்னு முத்துப்பாண்டி சொன்னது சவுந்தர பாண்டி வாயை பொளந்து நின்றுட்டு இருக்காங்க. இல்லை இசக்கி வாடி அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாரு என் பொண்டாட்டினா அது இசக்கி மட்டும்தாயா, நான் இசக்கிக்காக என்ன வேணும்னாலும் செய்வேன், அதனால அவ கூட்டவே அவ வீட்டை வீட்டையே போய் நான் அவ கூடவே வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துப்பாண்டி என்ன பண்றாங்கன்னா இசக்கியை கூட்டிட்டு சண்முகம் வீட்டுக்கு கிளம்புறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சண்முகம் எல்லாருமே வரட்டா, வந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகமும் கிளம்பிடுறாங்க. என்னக்கா இது இப்படி ஆயிடுச்சு, என்ன அந்த சண்முகம் அப்பவும் எதுவுமே பண்ணாம அமைதியா இருந்தா பாரு, அவன் முத்துப்பாண்டிய அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கான்ல, நாம தான் முட்டாள்தனமா முத்துப்பாண்டியை பத்தி எதுவுமே தெரியாம நடந்துட்டோம், அந்த சண்முகம் தான் சரியா புரிஞ்சு வச்சிருக்கான் அப்படின்னதும், ஆமாக்கா தப்பு பண்ணிட்டேன் அக்கா, ரொம்ப தப்பு பண்ணிட்டோம், அந்த சண்முகம் முத்துப்பாண்டியை புரிஞ்ச அளவுக்கு நாம புரிஞ்சு வைக்காம போயிட்டோமே, அதனாலதான் அவன் ஈஸியா காரியத்தை முடிச்சுட்டு நம்மளை ஜெயிச்சு வளமை போல கறியை பூசிட்டு போறான் அப்படின்னுட்டு சவுந்தரபாண்டி வந்து செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேரா முத்துப்பாண்டி இசக்கி எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. உடனே நம்ம பரணி என்ன பண்றாங்கன்னா ஆர்த்தி எல்லாம் ரெடி பண்ணிட்டு வெளியில வராங்கன்னு இல்லைங்க, இப்போ ரெண்டு பேருமே வந்து புது ஜோடியா வாரீங்க, அதனால ஆர்த்திலாம் அடுத்துதான் நான் உள்ள கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி ஆர்த்திலாம் அடுத்து நேரா முத்துப்பாண்டி இசக்கியே உள்ள கூட்டிட்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சண்முகம் வந்து இங்க பாருல முத்துப்பாண்டி, வீட்டோட மாப்பிள்ளையா வாழ்றது ஒன்றும் கௌரவ குறைச்சல் கிடையாது, ஓசி சோறு திங்கிறவனுக்கு தான் இந்த கஷ்டமெல்லாம் இருக்கணும், நீ தான் உழைக்க இல்லை, இதுல உனக்கு என்ன கஷ்டம் இருக்கு, இங்க பாரு உன் இசக்கிக்காக அத்தனை பேர் முன்னாடி என் பொண்டாட்டி தான் முக்கியம், நான் அவ கூடவே வாழ்றேன்னு சொன்ன பாரு, நீ அங்க உசந்து நிக்கிற. ஒரு விஷயம் தெரியுமா, நான் இதுக்கு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ இசைக்கு மேல உயிரே வச்சிருக்க, அப்படி இருக்கும்போது கண்டிப்பா இசக்கியை தவிர வேறொரு பொண்ணு மேல ஆசைப்படவும் மாட்டேன், வேறொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டவும் மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும்ல. அந்த நம்பிக்கையில தான் நானே இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன் அப்படின்னதும், இல்லை நீ சரியான கில்லாடிதான் அப்படின்னு சொல்லி நம்ம வைகுண்டம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாடா சண்முகம், நானும் உன்னை என்னவோ நினைச்சேன், என்னடா இப்படி தங்கச்சிங்க வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்கானேன்னு. ஆனா உண்மையிலேயே நீ கிரேட்டா அப்படின்னு பரணி வந்து பா பாராட்டிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நானும் உங்க யாருக்காகவும் இந்த வீட்டுக்கு வரல, அதே மாதிரி இந்த வீட்டோட மாப்பிள்ளையா வாழணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. எல்லாம் இதோ இருக்காளே இந்த இசக்கி, இவளுக்காக தான் என்ன மாய மந்திரம் செஞ்சாலோ தெரியா, இவளை தவிர வேற எந்த ஒரு பொண்ணையும் நினைச்சு பார்க்கவும் முடியல. அதனால நான் முடிவு பண்ணிட்டேன், எல்லா பிரச்சனையும் சரியா வரும் வரைக்கும் நான் இந்த வீட்டிலேயே வாழ்ந்துக்கிறேன். அதுக்கப்புறமா சண்முகம் நீ இசக்கியும் கூட அனுப்பி வச்சே ஆகணும் அப்படின்னதும், முதல்ல உன் அப்பையும் உன் அப்பனும் உன் அத்தையும் இருக்காங்கல்ல, அவங்க முதல்ல மனசு மாறி திருந்தட்டும், அதுக்கப்புறமா தாராளமான இசக்கியை கூட்டிட்டு போகலாங்கிற மாதிரி சண்முகம் அந்த இடத்துல பேசிட்டு.